என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 9ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் 22 பக்கம். இதை நீங்க படிச்சீங்கன்னா வரக்கூடிய Group 4 எக்ஸாம்ல மினிமம் 9ல இருந்து 10 கேள்விகள் உறுதி அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. ஏன்னா வெறும் 22 பக்கம் படிச்சா 10 கேள்வியா அப்படின்னு என்னையே பார்த்து கேள்வி கேட்பீங்க. பட் நான் ஒரு ப்ரூஃப் காட்டுறேன், நீங்களே நம்பிடுவீங்க. 2022 Group 4 கொஸ்டின் பேப்பர் தாங்க ப்ரூஃபா எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுல ஒரு கேள்வி கேட்டிருக்கான், பெருமாள் திருமொழியை பாடியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். உங்களுக்கு டவுட்டா இருந்தா 2022 Group 4 கொஸ்டின் அஃபிஷியலா டவுன்லோட் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி குலசேகரர் அப்படின்னு கொடுத்துருப்பான். இது 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல பெருமாள் திருமொழி அப்படின்ற சாப்டர்ல நூல்வேலி பகுதியில இதை கொடுத்துருக்கான் பாத்தீங்களா? சோ குலசேகர ஆழ்வார்னு டைரக்டா கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா சதுரகதி என்னும் நூலை இயற்றியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல தேம்பாவணி அப்படின்ற சாப்டர்ல நூல்வெளியில கொடுத்திருப்பான். அது பாருங்க, சதுரகதி வந்து வீரமாமுனிவர் இயற்றிப்பாரு அப்படின்னு. ஸோ இதுவும் நூல்வெளி பகுதியில டைரக்டா கேட்டிருக்காங்க. கரெக்டுங்களா? அதுக்கு அடுத்தது புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை அப்படின்னு 2022 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதுவும் 10th new புக்ல மெய்கீர்த்தி அப்படின்ற சாப்டர்ல நூல்வேலியில அவனே ரெட் கலர்ல கொடுத்துருக்கான். கடைசியா புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை அப்படின்னு மெய்கீர்த்தி ஆன்சர். அடடா, ரொம்ப டைரக்டா கேட்டிருக்காங்க. கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் ஏர் எழுபது 14 கீழ்கணக்கு நூலில் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. இது கூற்று 1. கூற்று 2 என்ன சொல்றான்னா, ஏர் எழுபதை பாடியவர் வந்து கம்பர் அப்படின்னு கொடுத்துருக்கான். இது 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா கம்பராமாயணம் அப்படின்ற சாப்டர்ல கொடுத்துருப்பான். ஏர் எழுபது அப்படின்றது வந்து கம்பர் தான் ஏற்றிருப்பாரு. பட் அது 14 கீழ்கணக்கு நூல்ல இல்லை. ஏன்னா அதுல அறநூட்கள் திருக்குறள் தான் இருக்கும், கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அப்போ குறிப்பு 2 மட்டும்தான் சரி. சூப்பர் இல்லையா? சோ அதுக்கு அடுத்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் அப்படின்ற சாப்டர்ல இரு பருவங்களுக்கு பொதுவானது அப்படின்னு கொடுத்துருப்பான். அதுல வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7. ஸோ எண்ணிக்கை கொடுக்கல, பட் அதோட லிஸ்ட் தான் கொடுத்துருக்கான். ஆனா இந்த கேள்வியில எண்ணிக்கை கேட்குறான், பொதுவாக இருக்கிறது எத்தனைன்னு 7 தான் சரியான விடை. இது கொஞ்சம் இன்டைரக்டா இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சா போதும், ஆன்சர் பண்ணிடலாம். பழைய புக்கில் 7 நம்பரே கொடுத்துருப்பான், புது புக்லேயும் இருக்குது அப்படின்னு ப்ரூஃப் தான் காட்டுறேன். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்க, இளங்கோ அடிகள், அதாவது சிலப்பதிகாரத்துல 2 கேள்வியே கேட்டாங்க. ஸோ அதுவும் ஒரே அந்த நூல்வேலி பகுதியிலே கேட்டிருக்காங்க, அதை ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். சரிங்களா? 2 கேள்வியும் அப்படியே நூல்வேலிருந்து கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பர். அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தா முடிஞ்சிருச்சு. இப்போ 8th book முடிஞ்சிருச்சு. மொத்தம் எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்கன்னா 7 கேள்விகள் கேட்டிருக்கான். நான் தெளிவாக ப்ரூஃப் காமிச்சிட்டேன். 10th நூல்வெளி பகுதியில் 7 கேட்டிருக்கான். அதுக்கு அடுத்தது 9th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது யாதுன்னு கேட்டிருக்கான். இதுக்கு வந்து தூது. இது எங்க இருக்குதுன்னு கேட்டா தமிழ் விடு தூது அப்படின்ற சாப்டர்ல ஃபர்ஸ்ட் லைனே சொல்லியிருப்பான். தூதுன்றது வாயில் இலக்கியம் சந்தி இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுவும் நூல்வெளியிலிருந்து கேட்டிருக்கான். அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இது இவங்களை பத்தி கேட்டிருப்பான். யாரை பத்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்டாள் பத்தி ஒரு கேள்வி கேட்டிருப்பான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நாச்சியார் திருமொழி அப்படின்ற சாப்டர்ல டைரக்டாவே இருக்குங்க. கிட்டத்தட்ட 9 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா 2022 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இந்த ஒரு கொஸ்டினை வச்சு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா 2023 Group 3A எக்ஸாம்ங்க, அதுவும் இதே சிலபஸ்ல தான். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நான் தனி வீடியோவில் உங்களுக்கு அந்த கொஸ்டின் ப்ரூஃபோடையே காட்டுறேன். அதில் 11 கேள்விகள் 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்புல நூல்வேலி பகுதியிலிருந்து கேட்டிருக்கான். இதே மாதிரி Group 2 exam, Group 8 எக்ஸாமுன்னு 2022 நடந்த ஒரு 4 கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு தெள்ள தெளிவாக வருது. உடனே 2019 18லாம் பார்க்கலாமா சார்னு கேட்டால் 19 18 16லாம் வந்து நூல்வேலி கிடையாது, ஐ மீன் புது புக்கு கிடையாது. 2019 9th book இருந்துச்சு, 10th book இல்லை. அதனால நம்மளால கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் 2022 நடந்த 4 எக்ஸாமும் இதே சிலபஸ்ல நடந்த கொஸ்டின் பேப்பர்லாம் பார்க்கும்போது 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் இருக்கிற நூல்வெளி பகுதியில் இருந்து 10 கேள்விகள் வரைக்கும் கேட்குறோம் அப்படின்றத தெள்ள தெளிவா தெரிய வருது. சொல்றது தெளிவா புரியுதுங்களா? நான் என்ன பண்ணிட்டேன், 9th புக்லையும் 10th புக்லையும் எங்கெல்லாம் நூல்வேலி இருக்கோ அதெல்லாம் எடுத்து அதுவும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணும்னு பாயிண்ட் பை பாயிண்டாக கொடுத்துருக்கேன். அங்கே வந்து பாக்ஸ் கட்டி கொடுத்துருப்பான், பாயிண்ட் பை பாயிண்டாகவும் அதில் மிக முக்கியமானது ஹைலைட் பண்ணியே வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, கல்யாண்ஜியோட இயற்பெயர் என்ன அப்படின்றதுக்கு அதை ஹைலைட் பண்ணியிருக்கேன். அவர் எழுதின நூலுக்கு ஹைலைட் பண்ணியிருப்பேன். அவர் ஏதாவது சாகித்ய அகாடமி விருது வாங்கினார்னா அதை ஹைலைட் பண்ணியிருப்பேன். அப்போ உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏங்க 22 பக்கம் படிக்க எவ்வளோ நேரங்க ஆகுது? அதுவும் இதில் வந்து இலக்கண குறிப்போ பாடலெல்லாம் கிடையாது, ஜஸ்ட்டு நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு படிங்க பார்த்தீங்களா, அவ்வளோதான். அந்த மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இதுலேயே 10 கேள்வி எத்தனும் சூப்பர். ஆல்ரெடி 9th book கூட நம்ம 6th 8th book வரைக்கும் நம்ம என்ன கொடுத்தோம்னா நூல் ஆசிரியர் இயற்பெயர் சிறு பெயர் போன வீடியோ கொடுத்துருந்தோம் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனில். அதில் ஒரு 3 கொஷின் கன்ஃபார்ம்னு சொல்லியிருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9லேருந்து 10 கொஷின் கன்ஃபார்ம்னு சொல்லிட்டோம். இந்த 2 நோட்ஸ் நீங்கள் படித்தாவே கண்டிப்பாக சொல்கிறேன் சாலிடாக 12 கேள்விகள் வாங்கிட முடியும். சரிப்பா, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ அதுக்கு நம்ம சேனலை முதல்ல புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க் 2 கொடுத்துருப்பேன், WhatsApp சேனலுக்கான லிங்க் ஒன்று இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. இந்த நோட்ஸு அதுக்கப்புறம் டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் என்கிட்ட வந்து Telegram ஆப்லாம் இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும் தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் நூல் வேலைக்கு தெளிவாக கொடுத்தது இல்லையா, இந்த 22 பக்கம் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கீழே வாங்க. நான் ஏன் மறுபடியும் மறுபடியும் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா நிறைய பேருக்கு எங்கே இதுனே தெரியலன்னு வேறு கமெண்ட் பண்ணுறீங்க, அதுதான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். கொஞ்சம் கீழே வாங்க, ஒரு 2-3 லைன் வாங்க, PDF அப்படின்னு எழுதியிருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்குங்க, அதை டச் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றுமே இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணீங்கன்னா டவுன்லோட்லாம் ஆகாது. அங்கே ஒரு டைமர் வச்சிருக்கோம், 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணணும். 15, 14, 13 டைம் வந்துட்டே இருக்கும். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை டச் பண்ணாதான் டவுன்லோட் ஆகிடும், உங்கள் மொபைல் கேலரியில் வந்துடும். டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க. இது லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனுடைய அதாவது ஆல்ரெடி நம்ம 6th 8th வரைக்கும் நூல் குறிப்புலாம் கொடுத்தோம் இல்லையா, நூல் ஆசிரியர்கள், இயற்பெயர், சிறப்பு பெயர், அது லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனோட ஃபர்ஸ்ட் நோட்ஸு. அதை நான் அப்படியே கொடுத்தேன்னா இது செகண்ட் நோட்ஸ். ஓகேங்களா, புரியுதுங்களா? ஸோ அப்போ இந்த 2 நோட்ஸ் மூலமாக நமக்கு 12லேருந்து 13 கேள்விகள் உறுதி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. இந்த நோட்ஸோட
நோட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்தது வந்து 6th-லேருந்து 8th வரைக்கும் இதே மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட போகிறோம். நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் கூடவே வந்தால் தான் தெளிவாக ஃபாலோ பண்ண முடியும். ஸோ லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸை தெளிவாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா 2019 22 எக்ஸாம்லாம் நம்ம லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ்லேருந்து 75லேருந்து 85%, அதாவது 75ல இருந்து 85 கேள்விகள் நேரடியாக வந்துச்சு. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த முறை நாங்கள் இலக்கே வந்து 85லேருந்து 90 கேள்வி நம்ம லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸில் வரணும் அப்படின்னு பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.